Grace Tabernacle apostolic church, உள்ளான மனிதன், புதிய நாளுக்குள் அனுதின தியானம், செவ்வாய்க்கிழமை, பங்குனி மாதம் 25ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, பின்வாங்காமல் முன்னேறுங்கள். இன்றைய தியான வசனம் மத்தேயு 23ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். ஆகையால் நீங்கள் கைக்கொள்ளும்படி அவர்கள் உங்களுக்கு சொல்லுகிற யாவையும் கைக்கொண்டு செய்யுங்கள், அவர்கள் செய்கையின்படியோ செய்யாதிருங்கள். தியானம். ஒரு பாடசாலையிலே சுகாதார கல்வியை கற்றுக் கொடுக்கும் ஆசிரியர் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு சுகாதாரத்தின் அவசியத்தை வலியுறுத்தி கூறி வந்தார். அந்த பாடத்திட்டத்தை நன்றாக அவர் அறிந்திருந்தார். கற்றுக் கொடுப்பதில் அவருக்கு அநேக வருடம் அனுபவம் இருந்ததால் அதை முறைப்படி மாணவர்கள் புரிந்து கொள்ளும் விதத்திலே கற்றுக் கொடுத்து வந்தார். ஆனாலும் அவரிடத்தில் புகைப்பிடிக்கும் பழக்கமும் மதுபான வெறிகொள்ளும் பழக்கமும் இருந்தது. அதனால் அவர் வாழ்க்கையிலே சுகாதாரத்தையும் ஆரோக்கியத்தையும் காண முடியவில்லை. அதனால் அந்த வகுப்பிலுள்ள ஒரு மாணவன், இவர் சொல்லுவதை நான் ஏன் கேட்க வேண்டுமென்று அவர் கூறுபவைகளுக்கு தன் செவியை அடைத்து வீட்டு பாடங்களை செய்யாமல் போனான். அதனால் தவணை பரீட்சையில் அவன் சித்தி பெறாமல் மிக குறைந்த புள்ளிகளை பெற்றுக்கொண்டான். உண்மையிலே அவனுடைய பிரச்சனையானது அந்த ஆசிரியருடைய வாழ்க்கையை குறித்த காரியம் அல்ல. மாறாக அவன் படிக்காமல் இருப்பதற்கு சாட்டுப்போக்குகளை தேடுகின்றவனாக இருந்து வந்தான். யாரோ ஒரு அதிபர் அல்லது ஆசிரியர் ஏதாவது தவறை செய்துவிட்டால் அவன் அதை பெரிதாக்கி இவர்கள் எல்லோரும் கள்வர்கள் என்று கூறி தன் சுய இச்சைகளை நிறைவேற்ற வழி தேடுகின்றவனாக வாழ்ந்து வந்தான். இன்றைய நாட்களிலே இப்படியான அந்த மாணவர்களைப் போன்ற மனதுள்ள சில விசுவாசிகளை நாம் சபைகளிலே காண்கின்றோம். அந்த மாணவனைப் போன்றவர்கள் சபைக்கு செல்வதால் அவர்களை விசுவாசிகள் என்று அழைக்கின்றோம். ஆனால் அவர்கள் தங்கள் வாழ்க்கையை தாங்கள் விரும்பியபடி வாழ்வதற்கு தேவனுடைய வார்த்தைகள் தடையாயிருப்பதால் தவறி போகின்ற சில ஊழியர்களை சுட்டிக்காட்டி தாங்கள் சபைக்கு செல்லாதிருப்பதன் காரணத்தை நியாயப்படுத்திக் கொள்கின்றார்கள். பிரியமானவர்களே, பரிசேயரும் வேதபாரகரும் அந்த ஆசிரியருக்கு ஒத்தவர்களாகவே இருந்தார்கள். நீங்களோ அவர்கள் சொல்வதை செய்யுங்கள், அவர்கள் செய்வதை செய்யாதிருங்கள். ஏனெனில் அவர்கள் சொல்லுகிறார்கள், சொல்லியும் செய்யாதிருக்கிறார்கள் என்று ஆண்டவராகிய இயேசு கூறியிருக்கின்றார். ஜெபம் செய்வோம். நித்திய ஜீவனுக்கென்று என்னை அழைத்த தேவனே, கோணலும் மாறுபாடுமான உலகிலே மற்றவர்களுடைய தவறுகளை கண்டு பின்வாங்காமல் உமக்கு முன்பாக நான் உண்மை உள்ளவனாக இருக்க கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் தொடக்கம் 2ஆம் வசனம் வரை.